மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி செயல்படும் தமிழக அரசின் சீரிய நடவடிக்கையால் தமிழகத்தில் தொழில் தொடங்க வெளிநாடுகளைச் சேர்ந்த தமிழர்கள் பெரிதும் ஆர்வம் கொண்டுள்ளனர். நெல்லை மாவட்டம் நான்குநேரியில் உள்ள தொழில் பூங்காவில் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் பல்வேறு தொழிற்சாலைகள் அமைக்கப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் பல்லாயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் மலேசியாவைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி தமிழக அரசு எடுத்து வரும் தொடர் நடவடிக்கையால் தமிழகம் சர்வதேச அளவில் மிகப்பெரிய தொழில் மையமாக உருவெடுத்து வருகிறது. மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அறிமுகப்படுத்திய தொலைநோக்கு பார்வை கொண்ட Vision Tamil Nadu two thousand twenty three என்னும் கொள்கையால் ஆட்டோமொபைல், மின்னணு தொழில்துறையில் பெரும் புரட்சி ஏற்பட்டுள்ளதாக தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. வரும் மே மாதம் நடைபெறும் சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க முடியும் என தமிழக அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இதுபோன்ற நடவடிக்கைகளின் பலனாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள நான்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் தொழில் தொடங்க வெளிநாடு வாழ் தமிழர்கள் மிகவும் ஆர்வம் காட்டுகின்றனர். அதற்கான வசதிகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக மலேசிய தமிழ் சங்கத்தின் நிர்வாகிகள் திரு ஜேம்ஸ் நாயுடு, திரு ஜெயபிரகாஷ் ஆகியோர் நேற்று நான்குநேரி சென்றனர். அங்கு தொழில் தொடங்குவதற்கான அனைத்து வசதிகளும் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
மலேசியாவில் இருக்கிற இந்தியன் பிஸ்னஸ் மேனுங்களை வந்து இங்கே வந்து யூனிட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, especially in biotech technology, textiles, electronics hardware and in pharmaceutical. Also golf கோர்ஸும் develop பண்ணுறதுக்கு அண்ட் then இண்டஸ் ரெசிடென்டல் ஏரியாஸ் வீடு கட்டுறதுக்கும் நாங்கள் வந்து இன்வெஸ்டர்ஸ் கூட்டிகிட்டு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருது, நிறைய ஓப்பனிங்ஸ் வருது. இதை வந்து மலேசியாவில் உள்ள இந்தியர்களும் சரி, மற்ற நாடுகளில் உள்ள இந்தியர்களும் சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. எஸ்பெஷலி இன்றைக்கு வந்திருக்கிற இடம் வந்து ஏஎம்ஆர் ஹைடெக் சிட்டி. நான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு எட்டு வருஷம் இருந்திருக்கிறேன். பட் இந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்பொழுது இல்லை.
நான்குநேரி பகுதியை மிகப்பெரிய தொழில் நகரமாக மாற்ற தமிழக அரசு மிகச் சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அதன் அடிப்படையில் தாங்கள் பல்வேறு நாடுகளுக்கும் சென்று தொழில் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
பிரான்ஸ்லேருந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மார்ச் ஏப்ரலில் வர்றாங்க. ஜப்பானீஸ் ஆல்ரெடி வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு பெரிய டீமே வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க. மலேசியாலேருந்து சிங்கப்பூர்லேருந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போது தமிழ் சவுத் தமிழ்நாடு டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் இன்சென்டிவ்ஸ் பேக்கேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து டெஃபினட்டாக சவுத் தமிழ்நாடு இம்ப்ரூவ் ஆகிறது வந்து இருக்குது. அதில் வந்து ஏஎம்ஆர் ஹைடெக் சிட்டி இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டு, ஒரு பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு வர்றதுக்காக நான் பார்த்துட்ருக்கேன்.
நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் மின்சாரம், சாலை, தண்ணீர் போன்ற அனைத்து விதமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இருப்பதால் அங்கு சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரைவில் தொழிற்சாலைகள் வரவிருப்பதாகவும் இதன் மூலம் சுமார் இருபதாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்றும் தொழில் முதலீட்டாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.